சென்னை மேனாம்பேடு பகுதியில் உள்ள மறுசுழற்சிக்காக வைக்கப்பட்டிருந்த பயன்பாடற்ற மின்னணு பொருட்கள் கிடங்கில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. கட்டுக்கடங்காமல் புகை மண்டலத்தை ஏற்படுத்தியவாறு எரிந்த தீயால் சுற்றுவட்டார பகுதி மக்கள் மூச்சு திணறல் உள்ளிட்ட பாதிப்புகளால் அவதி அடைந்தனர். மதுராந்தகத்தில் நகைக்கடை மற்றும் நிதி நிறுவனம் மூலம் ஏலச்சீட்டு நடத்தி நூற்று இருபது பேரிடம் எட்டு கோடி ரூபாய் பண மோசடி செய்ததாக கூறப்பட்ட புகாரில் அந்த நிறுவனத்தை நடத்தி வந்த ஐந்து பேரை மாவட்ட பொருளாதார குற்றவியல் காவல்துறையினர் கைது செய்தனர். நாமக்கல் பூங்கா சாலையில் சிறு தொழில் பூங்கா அமைக்க எதிர்ப்பு தெரிவித்த பாமக உள்ளிட்ட கட்சிகள் மற்றும் அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்துக்கு அரசு செவிசாய்க்கவில்லை என்றால் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் போராட்டம் நடத்தப்படும் என அக்கட்சி நிர்வாகிகள் எச்சரித்தனர்.
வளையப்பட்டி பகுதியில் அமையவிருக்கும் சிப்காட்டை எதிர்த்து தமிழ்நாடு விவசாயிகள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, தேசிய திராவிட முன்னேற்ற கழகம், கம்யூனிஸ்ட் கட்சி என்ற அனைத்து அமைப்புகளும் சிப்காட் வர வேண்டாம் என்று ஆர்ப்பாட்டம் செய்கிறோம். ஐம்பது போராட்டங்கள் நடத்தினோம். இன்று ஐம்பத்தி ஒன்றாவது போராட்டமாக நடத்துகிறோம். சிப்காட்டுக்கு நிலை எடுப்பதை கைவிட வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்துகிறோம். வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் இதை அறிவிக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் எங்களுடைய மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸை அழைத்து மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம் என்று தமிழக அரசுக்கு எச்சரிக்கையாக சொல்கின்றோம்.
ஆட்டிசம் எனப்படும் மன இறுக்க குறைபாடு கொண்ட மாணவர்களாலும் சாதிக்க முடியும் என்பதை பறைசாற்றும் வகையில் கடலூர் வெள்ளி கடற்கரையிலிருந்து நூற்று அறுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவு உள்ள சென்னை மெரினா வரை நூற்று அறுபத்தைந்து சிறப்பு குழந்தைகள் நீச்சல் பயணத்தை தொடங்கியுள்ளனர். சங்கிலி தொடர்முறை மூலம் நடைபெறும் இந்த சாதனை முயற்சி சென்னையில் நாளை மறுநாள் நிறைவடைகிறது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள பச்சிக்கானா பள்ளியில் ஆறாவது ஆண்டாக நடைபெற்ற எருதுவிடும் விழாவில் முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட காளைகள் ஒன்றன் பின் ஒன்றாக சீறி பாய்ந்தோடின. இதனை ஆயிரக்கணக்கானோர் ஆரவாரத்துடன் உற்சாகமாக கண்டுகளித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் கஞ்சாநகரம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தில் அடகு வைத்த நகைகளை திருப்பித் தராமல் கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் அலைக்கழிப்பதாக கூறி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் மனு அளித்தனர். பாம்பன் புதிய தொடர்வண்டி பால கட்டுமான பணியின் போது பழுதூக்கி ஒன்று முறிந்து கடலில் விழுந்ததில் தொழிலாளர்கள் இரண்டு பேர் காயமடைந்தனர். அவர்களை சக பணியாளர்கள் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். திருவள்ளூர் மாவட்டம் தாமரைப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவி கீதாவை பதவி நீக்கம் செய்து ஆட்சியர் பிரபுசங்கர் ஆணையிட்டார். ஊராட்சி மன்ற தலைவியின் கணவர் துளசிராமன் என்பவர் உள்ளாட்சி நிர்வாகத்தில் தலையிட்டு ஆவண பரிமாற்றம், நிதி கையாடல் உள்ளிட்ட முறைகேடுகளில் ஈடுபட்டதாக எழுந்த புகாரை அடுத்து ஆட்சியர் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டார்.
பொள்ளாச்சி தமிழிசை சங்கம் சார்பில் நடைபெற்ற நடன விழாவில் ரஷ்ய நாட்டை சேர்ந்த பத்தொன்பது நடனக் கலைஞர்கள் கலந்து கொண்டு விவசாயம், கைத்தறி உள்ளிட்ட பாரம்பரிய தொழில்முறைகளை சித்தரிக்கும் வகையில் நடனமாடினர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள உப்பாறு அணைக்கு திருமூர்த்தி அணையிலிருந்து உபரி நீரை திறந்துவிட வலியுறுத்தி அணையின் உட்பகுதியில் இறங்கி விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பேச்சுவார்த்தையின் போது அதிகாரிகள் அளித்த வாக்குறுதிகளை ஏற்று விவசாயிகள் தங்களது போராட்டத்தை தற்காலிகமாக கைவிட்டனர்.